வீட்டுமனை பட்டாவுக்காக காத்திருந்த பொதுமக்களின் ஏக்கத்தை போக்கும் வகையில் chennai வருவாய் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் திராவிட மாடல் அரசின் சார்பில் பட்டாக்கள் வழங்கப்பட்டது. மக்களுக்காகவே உழைக்க தயாராக இருக்கும் திராவிட மாடல் அரசை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் chennai வருவாய் மாவட்டத்திற்குட்பட்ட மாதவரத்தில் நேற்றைய தினம் இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு பட்டாக்கள் வழங்கிய நிலையில் இன்று சோழிங்கநல்லூர் பகுதியில் இரண்டாயிரத்தி ஏழு பயனாளிகளுக்கு வீட்டுமனை patta வழங்கும் நிகழ்ச்சி chennai நீலாங்கரையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் திரு udhayanithistalin அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பயனாளிகளுக்கு பட்டாக்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் அமைச்சர் K K S S R Ramachandran, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியன், சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் udhayanithistalin அவர்கள், வீடு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு வீட்டிற்கான பட்டாவும் முக்கியம் என்பதால் அரசு விரைந்து வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி வருகின்றது. chennaiயில் patta கிடைக்காமல் இருக்கும் மக்களுக்கு தேர்தல் முடிந்தவுடன் patta வழங்கப்படும் என்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது உறுதி அளித்திருந்ததை குறிப்பிட்ட திரு udhayanithistalin அவர்கள், தேர்தல் முடிந்த நிலையில் தற்போது விரைந்து பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக வீட்டிற்கான patta என்பது ஒவ்வொருவருடைய உரிமை என்று கூறிய அமைச்சர் udhayanithistalin அவர்கள், chennaiயில் மொத்தம் இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு பட்டாக்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டு பேசினார். குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு முன்னெடுத்த முக்கியமான திட்டங்களில் ஒன்றாக காலை உணவு திட்டத்தை வெளி மாநிலங்களும் வெளி நாடுகளும் பின்பற்றுகின்றன என்றும், காலை உணவு திட்டத்தால் இருபது லட்சம் குழந்தைகள் பயன்பெறுகின்றன என்கின்ற செய்தியும் அவர் தெரிவித்ததோடு, திராவிட மாடல் அரசு மக்களுக்காகவே உழைக்க தயாராக இருக்கின்றது, இதனை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திராவிட மாடல் அரசு கொண்டு வருகின்ற அனைத்து நலத்திட்டங்களும் மக்களுக்கு விரைந்து கிடைக்கின்ற வகையில் அத்துணை சிறப்பு ஏற்பாடுகளையும் இந்த திராவிட மாடல் அரசு மேற்கொண்டு வருகின்றது. மக்கள் திராவிட மாடல் அரசை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் udhayanithistalin அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்.